Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சி தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வெற்றி அப்படின்னு முதலமைச்சர் பேசுகிறார். முதலமைச்சர் இது பேசுகிறது தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்குன்னு எடுத்துக்கலாமா, இல்லை ஒரு அதீத நம்பிக்கை அதனால் பேசுகிறாரா அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை எதிர்க்கட்சிகள் ரொம்ப பலவீனமாக இருக்குது அந்த நம்பிக்கையில் பேசுகிறாரா?
முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு வருடத்திற்கு மேலாகவே இந்த டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரார். பல இடங்களில் உண்மையிலே திமுகவுடைய நலத்திட்டங்கள் போய் சென்று சேர்ந்ததன் விளைவாக அவர் பேசுகிற பேச்சு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ், அதுதான் எய்ம் பண்ணும், அதை நம்ம வச்சு அடித்து தூக்கிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் மயிலாப்பூர் எம்எல்ஏ தா வேலு அவருடைய இல்ல திருமண விழா, அதில் பேசும்போது யாரோ இரநூத்தி இருபது வரைக்கும் ஜெயிப்போன்னு சொல்லிட்டாங்க, ஏன் உங்களுக்கு கஞ்சத்தனம், இரநூத்தி முப்பத்தி நாலு சொல்லுங்கள், வந்தாலும் வந்துருங்கிறார். ஒரு கட்சி தலைவர் நம்பிக்கையாக இருப்பது என்பது தவறு கிடையாது. தலைவர் நம்பிக்கையாக இருந்தால்தான் அந்த தொண்டர் படை நம்பிக்கையாக இருக்கும். நம்ம மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகிறோம், கலைஞர் செய்யாத சாதனையை ஸ்டாலின் செய்வார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு திமுகவில் இருப்பது உண்மை. மீண்டும் ஒரு ஆட்சி, அதாவது திமுக ஆட்சி வந்து இரண்டாவது முறையாக தொடர்ந்ததே கிடையாது. முதல் முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டு இருபத்தி ஆறுக்கு பிறகு மீண்டும் அந்த ஆட்சி தொடரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை விதைப்பதன் ஒரு நோக்கம்தான், வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி எதிர்கட்சிகள் அத்தனை பலவீனமாக இருக்குதா? பாஜக அதிமுக கூட்டணி வந்ததுமே திமுகவில் என்ன பதபதைப்பு, உங்களுக்கு என்னங்க போச்சு, உங்களுக்கு என்ன எரிச்சல், எங்கள் கட்சி நான் யாருன்னா கூட்டணி வைப்போம்லாம் எடப்பாடி பேசினார். எப்படி இவர் பேசுகிறாரோ, ஸ்டாலின் எப்படி தன் கட்சி தொண்டர்களை வந்து உற்சாகப்படுத்துகிறாரோ அதை விட கூடுதல் உற்சாகத்தோடு பேசுகிறார் எடப்பாடி. மாவட்ட செயலாளர் கூட்டம், அப்புறம் வீட்டில் ஒரு ஆலோசனை கூட்டம் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மே ரெண்டு செயற்குழு கூட்டம், உங்கள் வேலையை பாருங்கள், நம்ம தான் ஜெயிக்க போகிறோம். எப்படி ஒரு வலிமையற்ற கூட்டணியை வைத்துக்கொண்டு எடப்பாடி மீண்டும் ஆட்சியை பிடிப்பார்? எல்லாரும் கேட்குறோம்ல, வலிமை பாஜக ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருந்த கூட்டணி தானே, இந்த கூட்டணி வைத்துக்கொண்டு எப்படி ஜெயிக்க போகிறீங்க? பாமக இருந்தது, தேமுதிக இருந்தது, அப்படி இருந்த கூட்டணி வைத்துக்கொண்டு இந்த முறை நம்ம ஜெயிக்கிறோம். அதாவது நம்பிக்கையற்று போன எம்எல்ஏக்கள், நம்பிக்கையற்று போன மாவட்ட செயலாளர்கள், நம்பிக்கையற்று போன அந்த ஒன்றிய நிர்வாகிகள், அவங்க முன்னாடி பேசுகிற ஸ்பீச் இருக்க வேற லெவல். எப்படி இந்த தகவல் உளவுத்துறை மூலமாக நிச்சயமாக ஸ்டாலினுக்கு போயிருக்கும். அதனால் அவரும் ஓங்கி அடிக்கிறார்.
இல்லை ஒருவேளை நாடாளுமன்ற தேர்தலப்போ பாஜக கூட கள்ள கூட்டணி அதிமுக அப்படின்னு ஒரு பரப்புரையை செய்ய வேண்டிய ஒரு சூழல் திமுகவுக்கு ஏற்பட்டுச்சு.
நீங்கள்
இன்றைக்கி கூட்டணியாக நேரடியாகவே சேர்ந்து வந்திருக்கிறாங்க. பாஜக எதிர்ப்பு அப்படின்ற அந்த ஒரு பிம்பம் திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். அதனால் அதிமுக பாஜக கூட்டணி இருந்தாலும் பெரிய அளவுக்கு செல்வாக்கு படைத்திராது, மற்ற இரண்டு கட்சிகள் தனித்தனியாக, விஜய் ஒரு வேளை தனித்து, சீமான் தனித்து இப்படின்னு இருக்கும்போது அது திமுகவுக்கு மிகப்பெரிய சாதகம் அப்படின்னு நினச்சி கருதிட்டு சொல்கிறாரா?
அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எத்தனை அணியாக இந்த தேர்தல் களம் சந்திக்கப் போகிறது அப்படின்ற ஒரு தேரி இருக்குது. ஆனால் இது நான்கு அணியாக இருக்கும் என்பது இப்போது எல்லாரும் பேசப்படுற ஒரு செய்தி. திமுக அணி, அதிமுக அணி, விஜய் அணி, சீமான் அணி நான்காக இருப்பது எனக்கு தெரிந்து நான் பல பேட்டிகளை சொன்னதுதான். கண்டிப்பாக அது இரண்டாகத்தான் போய் முடியும், மூன்றாக கூட இல்லை. ஒருவேளை சீமான் வந்து எல்லாரையும் நீங்கள் உள்ளே கூப்பிட்டுட்டு எனக்கு எங்கே இடம்னு கேட்கலாம், எனக்கு இடமே இல்லையே அப்படின்னு கேட்கலாம். நான் வந்து எவ்வளோ சதவீதம் வச்சுருக்கேன், நான் வந்து வாக்கு சதவீதத்தை நிரூபித்த தலைவன், நிரூபித்த கட்சி அப்படின்னு கேட்கலாம். ஒருவேளை இந்த கணிப்பு சரியாக இருக்குமானால் மூன்று அணியாக இருக்கும், நாலு அணி இருக்க வாய்ப்பில்லை. ஸோ திமுக அணி, அதிமுக அணி, தவெக அணி, விஜய் தான். நீங்களே பார்த்தீங்க, இன்றைக்கி தலைப்புச் செய்தி பார்த்தீங்க தினமலரில், விஜய்க்காக அமித்ஷா அவர்களே இறங்கி வந்திருக்கிறார். விஜய் அழைத்து வர வேண்டும் என்று அமித்ஷா ஆசைப்பட்டார். இதற்காக பெருந்துறையில் இருக்கிற ஒரு ஆடிட்டரை வைத்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே சொன்னது தான், தினமணியில் அவர் செய்தி வந்தது பார்த்தீங்களா. இந்த கட்சி அரசியல் ஆதாயத்துக்காக தொடங்கப்பட்ட கட்சி அல்ல, சமரசத்துக்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு மக்கள் நன்மைக்காக எந்த எல்லைக்கும் போவோம்னா என்ன அர்த்தம்? மக்கள் நன்மை தானே நீங்கள் அரசியலுக்கு வரீங்க. மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று வருகிற இந்த அரசியலில் என்னன்னு சொல்லுங்க தெளிவா. அவர் காத்து கிடக்கிறார். இன்னும் பச்சையாக சொன்னோம்னா, என் கட்சிக்காரனை நான் கடனாளியாக்க விரும்பவில்லை. அவங்க கட்சிக்காரங்க எந்த நிலைமையில் இருப்பான்றது விஜய்க்கு நல்லா தெரியும். ஏன்னா யாரும் வந்து வசதி படைத்தவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், இல்லை பல்வேறு கட்சிகளில் வசதியாக வளம் கொழித்து விட்டு இந்த வந்து பதவிக்காக வந்திருக்கலாம் இல்லை, எல்லாம் வந்து நூற்றி இருபதில் நூற்றி பதினாலு பேர் மாவட்ட செயலாளர் போட்டாங்க, இன்னும் ஆறு பேர் போடலை. இந்த நூற்றி பதினாலு பேரில் ஒரு கோடி ரூபாய் செலவு செய்யக்கூடிய அந்தஸ்து உள்ளவர்களே பதினைந்துலேருந்து இருபது பேர் தான் இருப்பாங்க. மாவட்ட அளவில் ஒரு மாவட்ட செயலாளர் அலுவலகம் நடத்துகிற அளவுக்கு வசதி படைத்தவர்கள் பத்து பேர் தான் இருப்பாங்க. மாதந்தோறும் பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து வாடகை கொடுப்பதற்கே அவரால் முடியவில்லை என்று தான் தகவல். இப்படிப்பட்டவர்களை வைத்துக்கொண்டு இன்றைக்கு இருக்கிற பொருளாதார அரசியலில் நீங்கள் வந்து விஜய் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக பெட்ரோல் போட்டுக்கிட்டு சாப்பாடு கட்டிக்கிட்டு சாப்பாடை பற்றி கவலைப்படாமல் கண்டிப்பாக வருவாங்க. ஆனால் தேர்தல் வரும்போது விஜய் வரமாட்டார்ல, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்க போகிறதில்ல, யாரோ ஒருத்தர் நிற்க போகிறாங்க. அதுவும் வந்து ஒரு எதிர்கோஷ்டி வாங்கியிருக்கோம். அப்போ எல்லாரையும் அரவணைத்து செல்வதற்கு பெட்ரோல் போட்டுக்கொண்டு சாப்பாடு இல்லாமல் வேலை செய்வதற்கு விஜய் ரசிகர்கள் எத்தனை பேர் தயாராக இருப்பாங்க? கண்டிப்பாக எல்லோரும் சொல்வது, நீங்கள் ரஜினி ரசிகர் மாதிரி கிடையாது, கமல் ரசிகர் மாதிரி கிடையாது, இது புது ஒரு கூட்டம், விஜய்க்காக நிற்கும். எல்லாம் உண்மை. விஜய் வந்தால் பார்க்க வருவார்கள், ஓடி வருவார்கள். ஆனால் விஜய்க்கான ஓட்டு என்ன என்பது களத்தில் வந்தால் தான் தெரியும். அதை நம்ம பேசி பலன் இல்லை. ஆனால்
தன்னுடைய தொண்டர்கள் ரசிகர்களுக்கான அந்த ஒரு பாண்டிங் விஜய்கிட்ட இருக்கிறது, கரிசனம் அதிகமாக இருக்கிறதுலாம் இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு. அதாவது கோயம்புத்தூருக்கு வரும்போது எப்படி வாகனத்தில் ஏறி குதிச்சிங்க, இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் இல்லாமல் வரீங்க, உங்களுடைய நலனில் எனக்கு பாதுகாப்பு அவசியமாக தோணுது, இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்லாம் ஆலோசனை சொல்லியிருக்காரு. இதற்கு முன்னாடி அவங்க செய்யக்கூடிய ரசிகர் மன்றமாக இருந்தபோதே அவங்க செய்கிற திட்டங்களில் ரொட்டி பால் மூட்டையெல்லாம் கொடுக்குற திட்டங்கள்லாம் செய்துட்டு இருக்காங்க. அப்படிலாம் இருக்கும்போது அவங்க அந்த தொண்டர்களுக்கு ரசிகர்களுக்கு உணவு கொடுப்பதோ மற்ற செலவுகளோ அவங்க விஜய்க்காக ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா?
நீங்கள் சமீபத்தில் ஒரு செய்தி நம்ம பார்த்தோம். விஜய்க்கு வந்து இங்கே மத்திய சென்னை நினைக்கிறேன், கோயம்பேடு, இங்கே வளசரவாக்கம் விருகம்பாக்கத்தில் சாப்பாடு போடுறாங்க. அது தொடருதா? அது வந்து ஒரு தான் ஒரு கட்டத்தில் நீங்கள் ஒருத்தர் ஆர்வத்தில் வந்து ஒரு திட்டத்தை தொடங்கி வச்சிடலாம். மதிய உணவு திட்டம், ஆட்டோக்காரங்களுக்கு மட்டும் சாப்பாடு போடும் திட்டம், என்னென்னா பண்ணிடலாம். அது வந்து தொடர்ச்சியாக நடக்கிறதா அப்படி பார்த்தா இல்லை. இந்த மாதிரி பல்வேறு மாவட்டங்களில் சாப்பாடு போடுவது நின்று போயிருக்கிறது. ஸோ நீங்கள் ஒரு கட்டத்தில் பணம் போயிடும், வசூலிக்கிறது நிறுத்தப்படும். வந்து நீங்கள் எத்தனை நாள் வந்து வசூல் பண்ணி போட முடியும் கை காசு இல்லாமல்? இப்போ விஜய் கட்சியில் எல்லாருமே ஒரு பார்ட் டைம் தொழில் பார்ப்பாங்க. வருமானத்திற்கு ஏதோ ஒரு தொழில் செஞ்சு தான் ஆகணும், வழி இல்லை. அப்படி இருக்கும்போது பொருளாதார அரசியல், ஓட்டு அரசியல், அதுக்கு செலவு செய்கிறது தான் கஷ்டம். எனக்கு தெரிந்தவரை நீங்கள் அமித்ஷா ஆசைப்பட்டாரான்ற ஆச்சரியம் இருக்குது. ஏன்னா இன்றைக்கு செய்தியெலாம் வந்திருக்கு. நம்ம பேச முதல் சொன்னதான், முப்படைகளுக்கு அதிகாரம்னு சொல்லி பிரதமர் ஒரு கூட்டம் நடத்துகிறார். எல்லா பத்திரிகை, தினத்தந்தி, தினமணி. இந்த கூட்டத்தில் அமித்ஷா இல்லவே இல்லை. மத்திய உள்துறை அமைச்சர் பங்கேற்க வேண்டிய கூட்டத்தில் அமித்ஷா இல்லை. ஆச்சரியமாக இருக்குது. பிரதமர் இருக்கிறார், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இருக்கிறார், முப்படை தளபதிகள் இருக்கிறார்கள், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் இருக்கார். இதையெல்லாம் விட யார் இருக்கணும்? மத்திய உள்துறை அமைச்சர் இருக்கணும். அவர் தான் பொறுப்பு. அவர் தான் காஷ்மீர் ஓடி போகிறார். உள்துறை அமைச்சகம் தான் ஒட்டுமொத்த போலீஸ் மற்றும் இராணுவத்தை பாதுகாக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் இந்த கூட்டத்தில் இல்லை. ஆனால் தினமலரில் போட்டுக்கிற செய்தி தீவிர முயற்சி. உண்மையிலே இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அரசியலுக்கு அப்பாற்பட்டு நம்ம எப்படி சிந்திக்க வேண்டியிருக்குன்னா, இப்படிப்பட்ட முக்கியமான கூட்டத்தில் அவர் எங்கே போனார்? எல்லா படம் இங்கே இங்கிலீஷ் பத்திரிகை கூட வந்திருக்கு, எல்லாமே முதல் பக்கம்தான் படம் போட்டிருக்காங்க. அப்போது இந்த கட்சிகளை உடைப்பதற்கு அல்லது பிடிக்காத தலைவர்கள் மீது நம்ம அதிகாரிகளை வைத்து ஏவி ஏதாவது கைது நடவடிக்கை, ஏதாவது சிக்கல் உண்டாக்குது, ரெய்டு பண்ணுவது, அடுத்து பார்த்திங்கன்னா கூட்டணி கட்சிகளை இணைப்பது, இதுதான் உள்துறை அமைச்சருக்கு வேலையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதே மீறி விஜய்க்காக அப்படிப்பட்ட அமித்ஷா டூரிஸ்ட்டு இருபத்தாறு பேர் செத்து போனதுக்கு பிறகு அந்த நடக்கிற கூட்டத்தில் முப்படை தளபதிகளும் பங்கேற்கிற ஆலோசனை கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் இல்லை. அதை மீறி விஜய் கட்சிக்காக அவர் உட்கார்ந்து எங்கேயோ ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி செய்தி வந்தால் அது மக்கள் மத்தியில் எப்படி போய் முடியும்னு தெரில. உண்மையிலே விஜய்க்காக அமித்ஷா இப்படி ஆசைப்பட்டாருன்னு தெரில. ஆனால் அதிமுக கூட்டணி பாஜகக்குள்ள வருவாரா தெரியாது. நிச்சயமாக அதிமுக கூட்டணிக்குள் வந்தால்தான் அவருக்கு வந்து எதிர்காலம். எல்லாரும் கேட்கலாம், என்னங்க அவருடைய கொள்கை எதிரி பாஜக, அந்த கூட்டணி. அரசியலில் ஒரு சொல்லாடல் உண்டு, நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. இந்த கொள்கையெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு அரசியல் எதிரி வீழ்த்த வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கிறதுன்னு வருவார்ன்றது தான் என்னோட வாதம்.
பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பா மகனுக்கு இடையேயான பிரச்சனை ஏதோ ஒரு முற்றுப்புள்ளி வந்து விட்டது அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம் போயிட்டுருக்குது. அந்த நேரத்தில் தான் சித்திரை பெருவிழா சம்மந்தமான ஒரு பாடல் பாடல் பார்த்திங்கன்னா அதுலேயும் அப்பா மகனுக்கு தனித்தனியாக ஒரு போட்டியாக இருக்குதா? அன்புமணிக்கு ஒரு பாடல் வருது, ராமதாஸ் அது தனியாக ஒரு பாடல் வருது. அன்புமணி பாடலில் ராமதாஸ் இல்லை, ராமதாஸ் பாடலில் அன்புமணி இல்லை. இது என்ன ஆளாளுக்கு ஒரு பாட்டு எதுக்கு?
பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பாவுக்கும் மகனுக்கும் இருக்கிற மோதல் முடிந்து விட்டதா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. அது ஓரளவுக்கு முடிந்து விட்டது போல தான் தெரிந்தது. அவரும் வந்து மகாபலிபுரத்தில் நடக்கிற அந்த சித்திரை விழா, அந்த இளைஞர்களுக்கான முழு நிலவு விழா வந்து அன்புமணியே தலைவராக இருந்து தொடருவார், இந்த மாநாட்டுக்கான தலைவர் அப்படி தான் கொண்டு வந்தார். ஆனால் இருபத்தி ஆறாம் தேதி டாக்டர் அன்புமணி ஒரு பாடல் வெளியிடுறார். அந்த பாடலில் என்ன பாட்டுன்னா,
அழைக்கிறார், அழைக்கிறார், நம்ம அன்புமணி அண்ணன் நம்மை அழைக்கிறார்.
இப்படி ஒரு பாட்டு. அந்த பாட்டு வெளியிட்டது தப்பு இல்லை. அதில் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி அழைக்கிறார், அன்புமணி அழைக்கிறார் அப்படின்ற வரியில் வருது.
வார்த்தை அளந்து பேசுங்க
தம்பிமார்களே வாங்க, தங்கைமார்களே வாங்க, அண்ணன்மார்களே வாங்க, அக்காமார்களே வாங்கன்னு அன்புமணி அழைக்கிறார், அன்புமணி அழைக்கிறார்னு இந்த பாடல் வெளிவந்து விட்டது. இன்னைக்கு திடீர்னு ராமதாஸ் ஒரு பாட்டு வெளியிடுறார். அதெல்லாம் என்னென்னா கொடுமை என்னென்னா, அப்பா மகன் மோதல் முடிவுக்கு வரவில்லை, நாங்கள் இன்னும் வந்து சண்டை போட்டுனுக்குறோம் அப்படின்ற மாதிரி தான் அந்த பாட்டு. அந்த பாட்டை நான் ஒளிபரப்புகிறேன், தெரியணும்.
ஐயா அழைக்கிறார், ஐயா அழைக்கிறார்.
இப்படி ஐயா அழைக்கிறார், ஐயா அழைக்கிறார்னு அவர் பாட்டு. அதாவது அன்புமணி வெளியிடும் போதே ஒரு எச்சரிக்கை உணர்வோடு அந்த பாடலை தயாரித்து இருக்கணும். அவர் வந்து நீங்கள் இந்த பிரச்சனை எதுக்கு வெடிச்சதுன்னு தெரியும், உள்கட்சி மோதல் எல்லாத்துக்கும் தெரியும், உங்கள் ரெண்டு பேருக்கு இருக்கிற ஈகோ மோதல். அந்த மோதலில் நீங்கள் அன்புமணி அழைக்கிறாருன்னு போட்டு ஐயா அழைக்கிறாருன்னு வார்த்தையை போட்டிருந்தீங்கன்னா இந்த பாட்டு வந்திருக்காது. இன்றைக்கி வந்த பாட்டு நிச்சயமாக வந்திருக்காது.
ஐயா அழைக்கிறார், அதன் பிறகு அன்புமணி அழைக்கிறார்னா பரவாயில்ல, என்ன முதல்ல போட்டால் பையன் அப்புறம் போட்டுக்கிட்டான்னு அப்பா நினைக்கலாம். ஆனால் அன்புமணி அழைக்கிறார் அன்புமணி அழைக்கிறான்னு ஐம்பத்தெட்டு முறை போட்டு ஐயா அழைக்கலன்னு போட்டிங்கன்னா கோவம் வருமா இல்லையா? அதனால் இவர் என்ன பண்ணார், எண்பத்தி ஏழில் கட்சி தொடங்கின படத்தை வைத்துக்கொண்டு இவர் எப்படிலாம் ஊருக்கு போனார், எங்கெல்லாம் பேசினார், விவசாயிகளாக இருந்து கொண்டு எப்படிலாம் செயல்பட்டார்ன்ற மாதிரி த பச்சை த துண்டை கட்டிக்கிட்டு எப்படிலாம் கெடபாரை வச்சுக்கிட்டு நிற்கிற ஃபோர்ஸ்லாம் வச்சு அவர் ஒரு பாட்டு போடுறார். அதாவது இது கூட பரவாயில்ல, அப்பா மகன் மோதல் ஒரு பக்கம் இருக்குதா இல்லையான்னு பாட்டு வெளிப்படுத்துனாங்க. இது கூட பல பேருக்கு தெரியாது, நம்ம தான் கண்டுபிடிச்சி பேசுகிறோம். இந்த மாதிரி யாராவது பத்து பேர் கண்டுபிடிக்கலாம். ஆனால் அனைத்து கட்சி தலைவர்களை இந்த மாநாட்டுக்கு அழைக்கிறார்கள். சமீபத்தில் திருமாவளவனுக்கு அந்த அழைப்பு கொடுத்தார்கள். அதன் பிறகு எல் முருகனை பார்த்துருக்காங்க, நிர்மலா சீதாராமன் கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க. அப்புறம் இப்போது அதிமுகவுக்கும் அழைப்பு விடுக்க போகிறார்கள். அப்போது அனைத்து கட்சி தலைவர்களை கூப்பிடுவது என்றால் திமுகவையும் கூப்பிடணும். ஜி கே மணி கண்டிப்பாக வந்து வலியுறுத்துவார், என்ன சார் எல்லாரையும் கூப்பிட்டுட்டோம் இவரையும் கூப்பிடலான்னு. இப்போது உங்கள் இளைஞர்களுக்கான ஒரு வன்னியர் அமைப்பு நடத்துகிற சித்திரை திருவிழா, அதில் அனைத்து கட்சி தலைவர் பங்கு பங்கேற்பார்களா? ஒன்றுமே புரியல. இப்போ எதுக்கு அனைத்து கட்சி தலைவர்களையும் கூப்பிட்றீங்க? அனைத்து கட்சி தலைவர் பங்கேற்றால் அது வந்து அடுத்து வருகிற தேர்தலுக்கு ஒரு கூட்டணி அச்சாரத்திற்கு நிச்சயமாக ஒரு அப்படி ஒரு காட்சி தெரியும். ஆனால் அதுக்கு உங்கள் கூட்டணியில் இருக்கிறவங்கள தான் நீங்கள் கூப்பிடணும். அதிமுக வந்து கூப்பிட்டா கூட பரவாயில்ல, கூட்டணிக்கு போக போகிறீங்கன்னு தெரியும். பாஜக கூப்பிட்டா கூட்டணியில் இருப்பதாக தெரியும். ஆனால் திருமாவளவன் கூப்பிட்றீங்க, இப்போ போய் திடீர்னு திமுகவும் அழைப்பு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் வருவாங்களா? இல்லை வந்தால் அந்த இடத்துல எப்படி இருக்கும்? மேடையில் உக்காந்துக்கிட்டு அப்பா மகன் சண்டையை அது இன்னும்
இல்லை, ஒருவேளை திருமாவை அழைத்து திமுக அழைக்கலைன்னா கூட பாட்டாளி மக்கள் கட்சி வந்த இடத்தில் நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்னு திருமாவளவன் சொல்கிறது இல்லைங்க, எங்கள் கூட தான் மேடையிலே வந்து உட்காந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காக கூட்டணி பேசுவதற்கு வசதியாக இருக்கும்னு பார்க்குறாங்களா?
இல்லை இல்லை அப்படி இல்லை, திமுகவுடன் கூட்டணியை பாமக அமைக்க காத்திருக்கிறது, இது ஒரு ரகசிய பேச்சு அப்படிலாம் வருது, சோசியல் மீடியாவில் வருது, செய்திகள் வருகிறது. எனக்கு தெரிந்து அப்படிலாம் இல்லை. அந்த அளவுக்கு ராமதாஸ் இந்த முறை தவறான முடிவு எடுக்க மாட்டார் நான் நம்புகிறேன். அதே மாதிரி அன்புமணி ராமதாஸும் வந்து திமுகவில் வந்து ஒரு இருபத்தி ஏழு இடம் முப்பது இடம்லாம் வாங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்களுக்கு வந்து இன்னொரு கட்சி வந்தால் சிங்கிள் டிஜிட் தான் இடம் கொடுப்பாங்க, அதுக்கு தான் வாய்ப்பு அதிகம் இப்போ இருக்கிற கூட்டணி ஸ்ட்ரக்சரில். அதனால் திமுகவுடன் பாமக வருவது என்பது ரொம்ப நம்புகிற மாதிரி இல்லை, கடினம் நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் அனைத்து கட்சி தலைவர்களை கூட்டிகிட்டு வந்து மேடையில் உக்காத்தி வச்சு நீங்கள் ரெண்டு பேரும் பாராமுகமாக அல்லது உங்களுக்கு ஒரு கைத்தட்டு அப்பாவுக்கு ஒரு கைத்தட்டு கோஷ்டியாக வந்து கைத்தட்டிட்டு இருந்தாங்கன்னா அது வந்து இன்னும் சண்டையை வந்து அதிகமாக எக்ஸ்போஸ் பண்ணும். அந்த வாய்ப்பு இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
அஜித் பத்மபூஷன் விருது வாங்கினதுக்கப்புறம் ரொம்ப பரபரப்பாக மீடியா பேட்டி, அவருடைய செயல்பாடுகளில் கொஞ்சம் இறங்கி வந்த போன்ற ஒரு தோற்றம் இப்படியெல்லாம் தெரியுது. ஆனால் அப்போலோவில் சிகிச்சை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அவருக்கு ஏற்கனவே தலையில் வந்து இந்த இரத்த கசிவு அப்படின்ற இதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தார், அதே ட்ரீட்மெண்ட்டு விஷயம்தானா இல்லை வேறு ஏதாவது சிகிச்சையா?
அதாவது வந்து அஜித் வந்து தன்னுடைய தொடர்ந்து படங்கள் தோல்வி, அதில் கொஞ்சம் அப்செட் ஆகிட்டாருன்னு ஒரு தகவல் உலாவுது. அது வந்து உண்மையாக கூட இருக்கலாம், அது வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் அஜித்துக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவருடைய நிகழ்ச்சிகள் தொடர்ந்து வெளிப்படுத்துகிறது. வழக்கமாக வந்து விமானத்தில் போகும்போதோ விமானத்தில் வரும்போதோ அஜித் எப்படி வரார் எப்படி போகிறான்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் பத்ம பூஷன் விருது வாங்கி வந்த பிறகு அவரை மீடியாக்கள் நெருக்கியதே நல்லா இல்லை. பாவம் அவரே டயர்டாக வரார், முகத்தில் தெரியுது அந்த சோர்வு தெரிகிறது. அந்த சோர்வோடவே அவர் பேட்டி கொடுக்க ஒரு மைக்கை நீட்டி நெருக்கடி செய்வது என்பது சரியில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார்னா பத்மபூஷன் நிகழ்ச்சியில் பங்கேற்பது வந்து அது இந்தியாவுடைய ஒரு மிகப்பெரிய விருது, அதை வாங்குவதற்கு போனார். அதற்கு முன்பாக ஐபிஎல் மேட்ச் பார்க்க வந்தார். கண்டிப்பாக அவருக்கு அந்த பட தோல்வி என்பது அதை வந்து இமேஜை மாற்றக்கூடிய ஒரு விஷயமாக இந்த மாதிரி, ஏன்னா அவருக்கு வழக்கமாக இசை வெளியீட்டு விழா, பட ப்ரொமோஷனுக்கெலாம் வரமாட்டார். மக்கள் அதிகமாக கொடுக்குற அந்த மாதிரி இடத்துல வரமாட்டார்ன்ற ஒரு தியரி வந்துட்டார். அஜித் வேறு நோக்கம், எனக்கு அரசியல் நோக்கம் இருப்பதாக எனக்கு தெரியல, அல்லது வேறு யாரையும் பார்த்து நம்ம வந்து இதெல்லாம் போனல, குடும்பத்திற்காக நேரம் செலவிட வேண்டும் அப்படின்ற அடிப்படையில் ஐபிஎலுக்கு வந்திருப்பார் நான் நினைக்கிறேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. இறங்கி வந்ததாகலாம் அஜித் கிளைம் பண்ண வரான்னு தெரியல. இந்த அப்போலோ சப்ஜெக்ட் என்னென்னா, அவருக்கு ஏற்கனவே இந்த நீங்கள் சொன்ன மாதிரி மூளையில் இரத்த கசிவு என்பதை விட அது அனுரிசம்னு சொல்லுவாங்க. அதாவது மூளை பக்கத்தில் இருக்கிற இரத்த தமனிகள் சற்று வீக்கமாக இருக்கும், சின்ன பலூன் வீங்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் அந்த இரத்த தமனி. அதுக்கு ஒரு சிகிச்சை செய்து தான் அவர் சரி செய்தார்கள். அதை ட்ரீட்மெண்ட் பண்ணி இது நார்மல் தான், அது ஒன்றும் பெருசு இல்லைன்னு சொல்லி சினிமா ஷூட்டிங்கே போயிட்டார். அந்த அனுரிசம் சம்பந்தமாக திரும்ப ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா என்பதற்காக வந்திருப்பதாக சொன்னார்கள். ரெண்டாவது, அவருக்கு வந்து சில தயக்கம் இருந்தது, ஹார்ட் சம்பந்தமாகவும் தயக்கம் இருந்தது. ஸோ அப்போலோ ஹாஸ்பிட்டலில் கேத் லேப், கேத் லேப்னால் அங்கே ஆஞ்சியோ டெஸ்ட் எடுப்பாங்க, ஆஞ்சியோ பிளாஸ்ட் பண்ணுவாங்க. மேபி அங்கே ஏதாவது பிளாக் இருந்தால் ஸ்டண்ட்டும் வைப்பாங்க. இதுதான் கேத் லேபில் செய்யக்கூடிய சிகிச்சை. இன்றைக்கி நடந்த விஷயம் வந்து அவர் கேத் லேபில் ஆஞ்சியோகிராம் டெஸ்ட் நடந்திருக்கிறது. ஆஞ்சியோகிராம் டெஸ்ட்டில் பிளாக் இல்லை, எந்த இரத்த நாளத்திலும் அடைப்பு இல்லை என்று டாக்டர்கள் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆஞ்சியோகிராம் டெஸ்ட் பண்ணிவிட்டு நார்மல் ரூமுக்கு வந்துட்டார். அந்த டயர்ட்னஸுக்கு வேறு ஒன்றும் இல்லை, தொடர்ச்சியாக பயணம், ட்ராவல், அந்த டயர்ட்னஸ் தான். ஒருவேளை அவர் சந்தேகப்பட்டது ஒருவேளை அடைப்பு இருக்குமா என்ற சந்தேகத்திற்காக வந்து சிகிச்சை மேற்கொண்டார். சிகிச்சையில் அடைப்பு இல்லை, ஆஞ்சியோகிராம் மட்டும் பண்ணி நார்மல் ரூமுக்கு வந்துட்டார். இனி அநேகமாக இன்றைக்கே டிசைட் ஆயிடுவார்னு தான் தகவல்.
நன்றிங்க சார்.
நன்றி.